மோடிக்கு இனிக்கும் நம்ம கொடுக்கறது இங்கே வந்து பல பலாயிரம் கோடி ரூபாய் இங்கே பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரியாக பெற்றுக்கொண்டு நமக்கு சில பைசாக்களை கொடுக்கிறார்களே, அப்போ மட்டும் இனிக்குமா தமிழ்நாட்டு மக்களுடைய பணம்? நான் மோடியை பார்த்து கேட்கிறேன், யார் பணம்? தமிழ்நாட்டு மக்களுடைய பணம், மக்கள் வாழ் உழைத்த பணம், மக்களுடைய வரி பணம். அந்த பணமெல்லாம் மத்தியிலே அதைத்தான் நாம் சொல்கிறோம். கூட்டாட்சி தத்துவமே அதான். நமக்கு இருக்க உரிமைகளை இழந்து வந்திருக்கிறோம் கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில். எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு உரிமைகளை இழந்தார் என்பதை பட்டியலிட்டு சொன்னார் கீதா ஜீவன். இன்னும் கொஞ்சம் சொல்லலை, நேராகும்னு சொல்லலை, நானும் சொல்ல விரும்பலை. ஆக இந்த அணி இன்றைக்கு மகளிர் தின வாழ்த்துக்களில் நான் சொல்லுகின்ற பொழுது, இந்த அணி யாரையும் லகுவாக அணுகக்கூடிய அணி. ஏன்னா வந்து எங்களை விட அவங்க ஒவ்வொரு வீட்டில் போய் பேசக்கூடியவங்க. நம்ம அரசுடைய நல்ல திட்டங்களை எல்லாம்.
நம்முடைய பிரதமர் இருக்கார்ல, அவரே உலக மகளிர் தினத்துக்கு பெண்களுக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தந்திருக்கக்கூடிய பரிசு என்னன்னா, சிலிண்டர் விலையில நூறு ரூபாய் குறைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேல போயிருச்சு. மானியம் தரேன்னாரு, என்னென்னவோ சொன்னாரு, ஆனா யாருக்கும் மானியம் வரல. இத்தனை வருஷமா இழுத்தடிச்சுட்டு தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி மகளிர் தின பரிசா நூறு ரூபாய் சிலிண்டர் விலையை குறைக்கிறார். ஏன்? பெண்கள் மட்டும்தான் அந்த சிலிண்டர்ல பயன்படுத்தி பெண்களுக்கு சமையல் கட்டிலேயே இரு, அந்த சிலிண்டர் தான் உன் சிலிண்டரும் சமையல் அறையும் தான் உன் வாழ்க்கை என்று சொல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு பிரதமர் இந்த நாட்டில் இருக்கார். ஜிடிபி இந்த நாட்டுடைய சராசரி வருமானம் ரொம்ப அதிகமா போயிருக்கு, அதனால எங்க நாடு முன்னேறுது, உங்களுக்கெல்லாம் புரியலன்னு வாங்க. ஆனா உண்மையிலேயே சராசரி வருமானம்னா எல்லா வருமானத்தையும் சேர்த்து போட்டு அதை கணக்கு செய்து யாருக்கு இவ்வளவு வருமானம்ன்றது. ஆனா ரெண்டு பேருக்கு தான், ரெண்டு இல்லை மூணு பேருக்கு தான் இந்த நாட்டிலேயே வருமானம் அதிகமாக ஆகியிருக்கிறது. ஒன்று அம்பானி, இன்னொன்று அதானி, இன்னொன்று பாஜக. இவங்க ஊழலை பத்தி பேசுறாங்க. ஊழலை சட்டப்பூர்வமாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நியாயப்படுத்தியது பிஜேபி. தேர்தல் பத்திரங்கள், எலக்ட்ரல் பாண்ட்ஸ், அதை கொண்டு வந்து யார் வேணாலும் பாஜகவுக்கு அரசியல் கட்சிகளுக்கு நிதி கொடுக்கலாம். யார் கொடுக்குறான்னு யாருமே வெளியில சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, கணக்கு வழக்கு கிடையாது அதுக்கு. இப்படி ஒரு சட்டம் இந்தியாவில் கணக்கெடுத்து பார்த்தால் இந்திய நாட்டிலேயே இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளையும் ஒன்று ஒரு பக்கம் வச்சிங்கன்னா, இன்னொரு பக்கம் பி பிஜேபியை வச்சிங்கன்னா, இதுல இருக்கக்கூடியவர்களுக்கு மொத்தமா கிடைச்சிருக்கிறது நிதி கால்வாசி. அதை விட மூணு மடங்கு அதிகமாக பிஜேபிக்கு நிதி கிடைத்திருக்கிறது. இது ஊழலா இல்லையா?